இன்றைக்கு வந்து நான் வறுத்தமா செய்து காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு வந்து நான் அதில் ஒரு பேன் எடுத்து வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்தில் வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து மா இருக்குது, all purpose flour இருக்குது, பச்சை மா. இதுக்கு வந்து அளவண்டி இல்லை, உங்களுக்கு தேவைக்கு அளவானது வந்து நீங்கள் போட்டு வறுத்தெடுக்கலாம். இப்போ இந்த மாவை இதில் போடுங்க. இப்போ இதை கை விடாமல் வறுத்தெடுப்போம். இதுதான் சரியா அஞ்சு நிமிஷம் கை விடாமல் வறுத்தோன்னு இருக்கேன். கை விடாமல் வறுத்துடுங்க, அல்லாட்டிக்கு அடி பிடிச்சிடும். இப்போ நான் சரியாக பதினஞ்சு நிமிஷமாக இதை கை விடாமல் வறுத்தோன்னு இருக்கிறேன். இப்போ நான் சரியாக வந்து இருபது நிமிஷம் வறுத்தோன்னு இருக்கிறேன். லைட்லியாக கலர் மாறும் வேண்டாம், அந்த வறுக்கேக்கு வந்து லைட்லியாக வந்து கலர் மாறும். ஸோ மாறினா யோசிக்காதீங்கோ. ஆனால் ஹீட்டை வந்து கூட்டி வச்சிடாதீங்க. கை விடாமல் இந்த மாவை வந்து கிளறி கிளறி வறுத்தெடுக்கணும். இப்போ நான் சரியாக முப்பது நிமிஷம் கை விடாமல் இதில் நான் கிளறி கிளறி வறுத்துருக்கிறேன். இந்த முப்பது நிமிஷத்துக்கு பிறகு நான் அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டேன். இந்த இருக்குது இந்த மாவு வந்து நல்லா வறுபட்டுருக்கு. நல்லா வறுபட்டுருக்குன்னு பார்க்குறேன்னா அதை இப்படி கட்டியல் வரும். அப்படி இல்லாட்டிக்கு கையை வந்து நினச்சி போட்டு கொஞ்சம் மா எடுத்து இப்படி செய்து பார்த்தீங்கன்னா இப்படி உருண்டு வருதல்ல, களியாகாமல் இப்படி உருண்டு வரைக்க இந்த மாவு வந்து நல்லா வறுபட்டுட்டுன்னு மீனிங். ஸோ இந்த மாவு வந்து நல்லா வறுபட்டுட்டுது. வறுத்த மாவு வந்து பிரம்பா இறக்கிட்டு கொஞ்சம் ஆற விடுவோம். இந்த இருக்குது இந்த வறுத்த மாவு வந்து நான் பிரம்பா இந்த பவுலில் இறக்கி விட போகிறேன். நீங்கள் இந்த மாவு வந்து வறுக்கைக்கு கொஞ்சம் ஆஃப் ஒயிட் மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் இருக்கணும். என்றால் இது இப்படி தான் வறுத்தெடுக்கிறது. இந்த இருக்கு நான் அப்படி இதை பிரம்பா இறக்கி இருக்கிறேன். பத்து நிமிஷமாவது ஆற விடுவோம். இதில் வந்து நான் என்ன சின்ன கண்ணில் பின்னர் எடுத்திருக்கேன். வறுத்து வச்ச மாவு வந்து சரியாக பத்து நிமிஷமாக அதுலேருந்து ஆறிக்கொண்டிருக்கு. இப்போ இதை நாங்கள் அரிச்செடுப்போம். இந்த இருக்குது இதில் அரிச்சதில் இவ்வளோ கட்டை வந்திருக்கு, தேவையில்லை டிஸ்கார்ட் பண்ணி விடுங்க. இருக்கிற எல்லா மாவையும் இதே மாதிரி அரிச்செடுப்போம். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மாவையும் வந்து இப்படி நான் அரிச்சிருக்கிறேன். இந்த இருக்குது இப்படித்தான் இந்த பச்சை மாவு வந்து வறுத்தெடுக்கிறது. இதில் வந்து நீங்கள் வறுத்தமா puttu, வறுத்தமா இடியப்பம் செய்யலாம். வறுத்தமா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இப்படி செய்தெடுக்கலாம். நல்லா ஆறுனா பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கு தேவையான நேரம் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஆறாமல் கண்டெய்னரில் போட்டுட்டு மூடிடாதீங்கோ. இந்த இருக்குது செய்து முடிஞ்சுது.